நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாரத்தோட கடைசி நாளான இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா, என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, முதல்ல டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம் பார்த்தரலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ரெண்டு ரூபாய். ஒரு சவரன் அதாவது எட்டு கிராம் பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு ரூபாய். இன்னைக்கு தங்கம் விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேத்து விற்பனையான விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேட்டான சுத்த தங்கம் பார்த்தரலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவா பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய். இதுல சவரன் எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய். இதுலயும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேத்து விற்பனை அதே விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல, இப்ப இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் நூத்தி பதினோரு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பதினொன்னாயிரத்துக்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கான தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன் உங்களுக்காக. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே.